ulcer, indigestion problem. So வயிற்றுப்புண், அஜீரண கோளாறு வந்து பெரும்பாலுமே குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த நோய்களுக்கான அடிப்படை காரணம் வந்து பசி இல்லாமல் சாப்பிட்றது, தேவையில்லாத ஒரு பொருள்களை அதிகமாக ஜங்க் ஃபுட்டை, அதிகமாக மசாலா ஃபுட்டை சாப்பிட்றது. ஸோ அதனால் வந்து இதனால் ஏற்படுற இந்த பாதிப்புகளை வந்து ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா உணவு அடிப்படையில் தான் நம்ம ஆரோக்கியத்தை திருப்ப முடியுமே தவிர, ஸோ அந்த வழியில் நம் வாழ்வியலை கடைபிடிக்கும் போது நிச்சயமாக உணவு பழக்கத்தை கடைபிடிக்கும் போது ஆரோக்கியமாக இந்த அல்சராக இருக்கட்டும், இன்டைஜஷன் சொல்லக்கூடிய அஜீரண கோளாறை சரி பண்ணிக்கலாம். வெறும் சிம்பிளாக அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து இந்த சோம்பு தண்ணி, தேங்காய் பாலை வந்து ரொம்ப தண்ணியாக நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடலாம். ஸோ இந்த உணவு பழக்கங்களில் அதிகமான புளிப்பு இல்லாத பழங்களை வந்து மாவு உள்ள பழங்கள் தான் அந்த ஆப்பிள், முலாம்பழம், கீர்னி பழம்னு சொல்லுவாங்க. ஸோ பேரிக்காய், இந்த மாதிரி பழங்களை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு வாழைப்பழம் உங்களுடைய வயிறு பிரச்சனை, ஜீரண சக்தி வந்து ஒழுங்குபடுத்தப்படும். இந்த மாதிரி ஒரு உணவுகளில் கூட நீங்கள் 3 வேளை உணவுகளில் ஏதாவது காலையோ இரவோ ஒரு வேளை உணவில் வந்து இந்த மாதிரி டைஜஷனை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஜீரணம் ஆகக்கூடிய எளிமையான உணவுகள் சாப்பிட்டாவே உங்களுக்கு இந்த அல்சர்டிஸ், இன்டைஜஷன் ப்ராப்ளம்னா நிச்சயமாக குணப்படுத்தலாம்.